மாணவர்களே, இன்று ஒன்பதாம் வகுப்பு இயல் மூன்று கற்கண்டு என்ற தலைப்பின் கீழ் வல்லினம் மிகும் இடங்களை பற்றி காண்போம். நாம் தமிழில் நாம் எழுதும்போது ஒரு சில இடத்தில் சந்திப்பிழை, அதாவது ஒற்று வருமா வராதா என்ற ஐயம் நமக்குள் இருக்கும். இந்த ஐயத்தை போக்குவதற்காக இங்கே வல்லினம் மிகும் இடங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. முதலில் புணர்ச்சியை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். புணர்ச்சி என்றால் என்ன? நிலைமொழியின் ஈற்றெழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் சேரும் சேர்க்கையே புணர்ச்சி எனப்படும். அதாவது இந்த இடத்தில் ஆ கூட்டல் சட்டை என்று கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் ஆ என்பது நிலைமொழி, சட்டை என்பது வருமொழி. இந்த நிலைமொழியும் வருமொழியும் சேரும்போது இடையில் ஒற்று வருமா இல்லை வராதா? அப்படி வந்தால் அது வல்லினம் மிகும் இடம் என்றும், வரவில்லை என்றால் அது வல்லினம் மிகா இடம் என்றும் கூறுவர். அப்படி வல்லினம் மிகும் இடங்களை பற்றி நாம் பார்க்க போகின்றோம். வாணன் வேலை கொடுத்தான், வாணன் வேலை கொடுத்தான். இந்த இரண்டு தொடர்களுக்கும் உள்ள பொருள் வேறுபாடு யாது? இந்த இரண்டு தொடர்களுக்கும் பொருள் வேறுபாடு கண்டிப்பாக உள்ளது. எந்த வகையில் என்றால், கசடதபர என்ற வல்லின எழுத்துக்கள் நடுவில் தோன்றினால் அதன் பொருள் மாறுபடும். இங்கு இரண்டு தொடர்களிலும் முதல் தொடரில் ஒற்று கொடுக்கப்பட்டுள்ளது, இரண்டாம் தொடரில் ஒற்று கொடுக்கப்படவில்லை. அதனால் இந்த இரண்டு தொடர்களுக்கும் பொருள் வேறுபட்டு காணப்படுகிறது. வல்லின எழுத்துக்கள் என்று பார்த்தோமானால் க, ச, ட, த, ப, ர இந்த ஆறு எழுத்துக்களும் வல்லின எழுத்துக்கள் ஆகும்.
இவற்றில் க, ச, த, ப இந்த நான்கு எழுத்துக்கள் மட்டுமே மொழிக்கு முதலில் வரும். அதாவது சட்டை, கேட்டார், சொன்னேன், பணம், தொகை, பகுதி, பூ, சோறு, செல், பந்தல், பற்று, படகு, கொடு. இப்பொழுது கூறிய அனைத்து சொற்களிலும் முதலில் இருப்பது கசடதபர என்ற ஆறு எழுத்துக்களில் க, ச, த, ப இந்த நான்கு எழுத்துக்கள் வரும். மீதமுள்ள ட, ர இவை மொழிக்கு முதலில் வருவது கிடையாது. அந்த வகையில் நாம் பார்க்கும்போது முதலில் புணர்ச்சியை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். புணர்ச்சி நிலைமொழியின் ஈற்றெழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் சேரும் சேர்க்கையே புணர்ச்சி எனப்படும். இந்த புணர்ச்சி மூன்று வகைப்படும். ஒன்று தோன்றல், திரிதல், கெடுதல். புணர்ச்சி இரண்டு வகைப்படும். ஒன்று விகார புணர்ச்சி, மற்றொன்று இயல்பு புணர்ச்சி. இயல்பு புணர்ச்சி என்றால் இரு வார்த்தைகள் ஒன்று சேரும்போது எந்தவித மாற்றமும் ஏற்படவில்லை என்றால் அது இயல்பு புணர்ச்சி எனப்படும். நிலைமொழியின் ஈற்றெழுத்தும் வருமொழியின் முதல் எழுத்தும் சேரும்போது எவ்வித மாற்றமும் இல்லாமல் புணர்ந்தால் அதற்கு பெயர் இயல்பு புணர்ச்சி. அதுவே மாற்றம் ஏற்பட்டால் அதற்கு பெயர் விகார புணர்ச்சி. இந்த விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும். என்னென்னவென்றால், ஒன்று தோன்றல், திரிதல், கெடுதல் என மூன்று வகைப்படும். தோன்றல் என்றால் புதிதாக ஓர் எழுத்து தோன்றும். திரிதல் என்றால் ஓர் எழுத்து மற்றொரு எழுத்தாக மாறும். கெடுதல் என்றால் ஓர் எழுத்து அந்த இடத்திலிருந்து சென்றுவிடும்.
தோன்றல் வாழை கூட்டல் பழம், வாழைப்பழம். நடுவில் ஒற்று இப் என்பது வரும். திரிதல் பொன் கூட்டல் குடம், பொற்குடம். இன் என்ற எழுத்து இர்ராக மாறும். அவ்வாறு மாறுவதற்கு பெயர் திரிதல். மரம் கூட்டல் வேர், மரவேர். இம் என்ற எழுத்து கெட்டுவிடும். அதற்கு கெடுதல் என்பது பெயர். இவ்வாறு விகார புணர்ச்சி தோன்றல், திரிதல், கெடுதல் என மூன்று வகைப்படும். அந்த வகையில் நாம் பார்க்கும்போது இந்த இலக்கணம் எதற்கு பயன்படுகிறது என்றால், ஒன்று, சொல்லமைப்பின் கட்டுப்பாடுகளை பேணவும், பொருள் மயக்கத்தை தவிர்க்கவும், பேச்சின் இயல்பை பேணவும், இனிய ஓசைக்காகவும் அவ்வல்லின எழுத்துக்களின் புணர்ச்சி இலக்கணம் தேவைப்படுகிறது. புணர்ச்சி இலக்கணம் எதற்கெல்லாம் தேவைப்படுகிறது என்றால், சொல்லமைப்பின் கட்டுப்பாடுகளை பாதுகாக்கவும், பொருள் மயக்கத்தை தவிர்த்து கொள்வதற்கும், பேச்சின் இயல்புகளை பாதுகாப்பதற்கும், இனிய ஓசைக்காகவும் புணர்ச்சி இலக்கணம் தேவைப்படுகின்றது. இப்போ அந்த வல்லின எழுத்துக்கள் எங்கெங்கு மிகும், எங்கெங்கு மிகாது. நாம் இப்பொழுது பார்ப்பது வல்லினம் மிகும் இடம் மட்டும்தான். வல் எழுத்துக்கள் க, ச, த, ப ஆகிய நான்கும் மொழிக்கு முதலில் வரும். நான் ஏற்கனவே அதற்கான எடுத்துக்காட்டுகளை கூறியிருக்கிறேன். க, ச, த, ப இந்த நான்கு எழுத்துக்கள் மட்டும்தான் மொழிக்கு முதலில் வரும். ட என்ற எழுத்தும் ரா என்ற எழுத்தும் மொழிக்கு முதலில் வராது. மொழிக்கு முதலில் வரும் எழுத்துக்கள் என்று பார்த்தால் சட்டை சா வரிசை, கேட்டார் கா வரிசை, சொன்னேன் சா வரிசை, பணம் பா வரிசை, தொகை தா வரிசையில் உள்ளது, சோறு சா வரிசையில் உள்ளது, பந்தல் பா வரிசையில் உள்ளது, குடு கா வரிசையில் உள்ளது. இப்படி க, ச, த, ப இந்த நான்கு எழுத்துக்களும் மொழிக்கு முதலில் மட்டுமே வரும். ட, ரா இவை மொழிக்கு முதலில் வருவது கிடையாது. அந்த வகையில் நிலைமொழியுடன் புணரும்போது மெய்யெழுத்துக்கள் தோன்றும். அவ்வாறு தோன்றினால் அதற்கு பெயர் வல்லினம் மிகுதல் என்று பெயர். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள எடுத்துக்காட்டுகளை கவனியுங்கள். வேலை கொடுத்தான், வேலை கொடுத்தான். அப்போ இதனுடைய பொருள் வேறுபாடு இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும். அந்த வகையில் வல்லினம் எங்கெங்கு மிகும் என்பதை பற்றி இப்போது நாம் காணலாம். முதலில் தற்கால உரைநடையில் வல்லினம் மிக வேண்டிய இடங்களை கீழ்காண்பவனற்றை கூறலாம். இந்த காலகட்டத்தில் மிகவும் அதாவது அவசியமாக எந்தெந்த வல்லின எழுத்துக்கள் எங்கெங்கு மிகும் என்பதை பற்றி இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒன்று, ஆ, இ என்னும் சுட்டு எழுத்துக்களுக்கு பின்னும் அந்த, இந்த என்னும் சுட்டு பெயர்களுக்கு பின்னும் ஏ என்னும் வினா எழுத்தின் பின்னும் எந்த என்னும் வினா சொல்லின் பின்னும் வல்லினம் மிகும். ஆ, இ என்னும் சுட்டு எழுத்துக்களுக்கு பின் ஆ, இ, அதேபோன்று அந்த, இந்த என்ற சுட்டு பெயர்களுக்கு பின்னும் ஏ என்ற வினா எழுத்தின் பின்னும் எந்த என்ற வினா சொல்லின் பின்னும் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. ஆ கூட்டல் சட்டை அச்சட்டை, இந்த கூட்டல் காலம் இந்த காலம். ஏ என்னும் வினா எழுத்து, ஏ கூட்டல் திசை எத்திசை. எந்த என்னும் வினா சொல்லின் பின்னும் எந்த கூட்டல் பணம் எந்த பணம். இப்படி ஆ, இ என்ற சுட்டு பெயர்களுக்கு பின்பும் அந்த, இந்த என்ற சுட்டு பெயர்களின் பின்னும் ஏ என்ற வினா எழுத்தின் பின்னும் எந்த என்ற வினா சொல்லின் பின்னும் வல்லினம் மிகும். நன்றி மாணவர்களே, இதன் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் காண்போம்.